ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்க போகிறோம்னா முருங்கை இலை இட்லி பொடியான்னு கேட்பீங்க. முருங்கை இலை இட்லி பொடி தான் நீங்கள் செய்ய போகிறோம். ஊர்லேருந்து வந்து நம்ம நிறைய முருங்கைக்கீரை கொண்டு வந்தோம். மெயினாக முருங்கைக்கீரை கூட கொண்டு வரத விட ஊருக்கு போயிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ எனக்கு முருங்கைக்கீரைனா அவ்வளோ பிடிக்கும். முருங்கைக்கீரை வந்து சுண்டனாலும் பிடிக்கும், இது மட்டும் பொடி பண்ணால் கூட பிடிக்கும். நான் பொடி நிறைய டைம் பண்ணியிருக்கேன். சரி, இன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுக்கலாம்னு சொல்லி தான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை வந்து வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா கிளைமேட்டு வந்து வெயில் இல்லை, மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது, வெயிலே இல்லை சுத்தமாக. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கடாயில் வச்சு நல்லா வந்து சுண்டிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா அதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இந்த கீரை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா விட்டுட்டு ஆற விட்டுட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கணும் கீரையை. இது வந்து முருங்கைக்கீரை அதிகமாக தான் இருக்குது. இப்போ அது வந்து நான் வந்து தனியாக முருங்கைக்கீரை மட்டுமே தனியாக வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணலான்னு நினச்சேன். பவுடராக வரலை. கொஞ்சம் இதை மாதிரி துவையல் மட்டும் தான் இருந்துச்சு. அதை வந்து எடுத்து வச்சா சாப்பாடு கூட கிளறிக்கலாம். அதனால் அடுத்தது வந்து பொடி கொஞ்சம் எடுத்து பொடி பண்ணியிருக்கேன். இட்லி பொடி, தோசை பொடியெலாம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாட்டோட நெய் ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வந்து எல்லா முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வாசனையே நல்லாயிருக்கும். அந்த முருங்கைக்கீரை வதக்கும் போது அந்த வாசனையே நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரை. எனக்கு முருங்கை பொடி வந்து நான் வெயில் காலத்தில் வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி நிறையா வச்சுருப்பேன். ஏன்னா முருங்கைக்கீரை சாப்பாடெலாம் செய்வேன். கருவேப்பிலை முருங்கைக்கீரை சாப்பாடெலாம் நிறைய சேர்த்துப்பேன். இப்போ வந்து டாக்டர் வந்து முருங்கைக்கீரை கீரை வகைகள் நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடம்புல வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லை, ரத்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையில் நிறைய முருங்கைக்கீரை மாதிரி கீரை வகைகள் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. வாரத்தில் எப்படியும் ஒரு 2 நாளைக்கு கீரை எடுத்துக்கங்கன்னு சொன்னதுனால முருங்கைக்கீரை வந்து இங்கே கிடைக்கிது, காசு கொடுத்து தான் வாங்கணும், அவ்வளோதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் வீட்டில் போய் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு வீட்டில் போய்ட்டு சரி ஒரு வேலையாக போனால் அங்கேருந்து பறிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்கேயே நிறைய கீரை பறிச்சுட்டு வந்து அங்கேயே வந்து உருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் இது காம்போட தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து பொடி தானே பண்ண போகிறோம், அதனால் காம்போடையே செஞ்சாச்சு. இதில் பாதி வந்து நம்ம வந்து தனியாக பொடி பண்ணலாம்னு எடுத்தேன். பொடியாக வரலை. ஏன்னா அது வந்து காய வச்சா நல்லா பொடியாக வந்திருக்கும். ஏற்கனவே நான் பொடி பண்ணி வச்சுருந்தேன், தீர்ந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பொடி பண்ண வந்து பொருள்லாம் தேவையான பொருள்லாம் வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் கடலப்பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் கடலப்பருப்பு எடுத்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்குது. இதே வல்லார்லேயும் செய்யலாம். வல்லாரைக்கீரை நீங்கள் சாப்பிட்டா, வல்லாரை சாப்பிட்டா நல்லா வந்து ஞாபக சக்தி வரும். வல்லாரையும் இது மாதிரி பொடி பண்ணலாம். நம்ம வந்து இது மாதிரி கருவேப்பிலை பொடி பண்ணலாம். இது மாதிரி பொடி பண்ணி வச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். நம்ம வந்து இந்த சில பேர் குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்கீரை கண்டாலே பிடிக்காது சில பேருக்கு. இது பொடி பண்ணி கொடுத்து பாருங்கள், இன்னொரு டைம் அது என்ன கீரை தெரியவே தெரியாது. இந்த முருங்கைக்கீரை பொடியிலேருந்து யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடலப்பருப்பு வறுத்து எடுத்துனா அதை உளுந்து எடுத்து வறுத்துக்கலாம். உளுந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உளுந்து எடுத்து, வெள்ளை உளுந்து தான், கருப்பு உளுந்து போட மறந்துட்டேன். கருப்பு உளுந்து நம்மள இருக்குது, நான் போட மறந்துட்டேன். வெள்ளை உளுந்து தான் எடுத்துக்கிட்டேன். வெள்ளை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நான் கொஞ்சம் எடுத்து நான் வந்து அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் சேர்த்து தான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். உளுந்து எந்த அளவுக்கு பெண்கள் உளுந்து சேர்த்துறோம் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். உளுந்து வந்து எப்பொழுதுமே அந்த கருப்பு உளுந்து இதெல்லாம் சேர்த்தா பெண்களுக்கு நல்லா இந்த முதுகு வலி இதெல்லாம் கை கால் வலி இதெல்லாம் இருக்காது. அதிகம் வந்து உளுந்தெல்லாம் சேர்த்துக்கணும். இது மாதிரி உளுந்து வந்து வறுத்தாச்சு. அதாவது 3 பல் பூண்டு மட்டும் எடுத்து நான் வந்து அப்படியே தோலோடு போட்டால் வெடித்து கையெல்லாம் வந்து எண்ணெய் ஆயிடுச்சு, கொப்பளம் போட்டுருச்சு. மறு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது அந்த இடத்துல கருப்பாயிருச்சு. ஏன்னா எண்ணெயோட இப்போ நான் வந்து தோலோட போட்டேன்னா எதாக இருந்தாலும் வெடிக்கும்ல, அது மாதிரி இது வெடிச்சிருச்சு. சரி பரவாயில்ல, ஏதாச்சும் ஒன்று செஞ்சால் வந்து ஒரு காயங்கள் இருக்க இதுதான், அதெல்லாம் பரவாயில்ல ஓகே அப்படின்னு விட்டாச்சு. 3 பல்லு மட்டும் பூண்டு எடுத்துருக்கேன். கொஞ்சமாக இந்த சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்துருக்கேன். புளியாக சில பேருக்கு ஆப்ஷனல் தான், புளி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணாம்னா விட்டலாம். நான் புளிப்பு சேர்த்துருக்கேன். லைட்டாக ஒரு நெல்லிக்காய் சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்துருக்கேன். அதையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி பிரண்டையோட செய்யலாம். பிரண்டை நம்மள்ட்ட கிடைக்கல, கண்டிப்பாக எங்கேயாச்சும் கிடைச்சா நான் வந்து பிரண்டை பொடியும் பண்ணலாம். ஏன்னா பிரண்டை பொடி சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. பசிதாகம், அந்த எலும்பு ஸ்ட்ரென்த், எலும்பு வலி, இந்த எலும்பு ஸ்ட்ரென்த்தெல்லாம் நல்லா வரும். எனக்கு பிரண்டை துவையல் ரொம்ப பிடிக்கும். பிரண்டையில் தொக்கு செஞ்சாலும் ரொம்ப பிடிக்கும். பிரண்டை வந்து கிடச்சிச்சின்னா அதுலேயே வந்து இப்போ இட்லி பொடி செய்யலாம், நல்லாயிருக்கும். எங்கேயாச்சும் கிடச்சா கண்டிப்பாக பிரண்டை பொடி செய்யணும். நிறைய வேணும் அதுக்கு. அதெல்லாம் நிறைய வந்து எங்கேயாச்சும் கிடச்சிட்டுனா நம்ம வந்து செய்யலாம். பாருங்கள், புளியை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். புளியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அப்புறம் வரமிளகா, நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா சேர்த்துக்குங்க. நம்ம வந்து இன்னும் காரம் தேவையில்ல மிளகாத்தூள் கூட லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகா தான் சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்த்தா நல்லாயிருக்கும். மிளகாத்தூளோட மிளகா வறுத்து சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். அதனால தான் வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 மிளகா சேர்த்து நல்லா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிளகா எடுத்துக்கலாம். நான் ஒரு 5-6 மிளகா எடுத்திருக்கேன். அது நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து எல்லாத்தையும் ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும் இட்லி பொடி. ரொம்ப நேகாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும் நம்மளுக்கு.
அப்படி இருந்தால் இட்லி பொடி நல்லாயிருக்கும். ரொம்ப நேவாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். எப்பொழுதுமே பொடி நடத்தும் போது கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா பொடி நடத்துறது ரொம்ப பிடிக்கும். கருவேப்பிலை பொடி தான் அதிகம் எங்கள் வீட்டில் செய்வாங்க. எனக்கு கருவேப்பிலைனா அவ்வளோ பிடிக்கும். குழம்புல போட்டால் கூட நான் சாப்பிடுவேன். அதாவது பொடி இல்லாத மருந்து நடத்தி வச்சு தான் நம்மளுக்கு வந்து தெரியாது, கருவேப்பிலை தான் போட்டுருக்காங்கன்னா அந்த தெரியாதுல்ல. அதனால் பொடியில் எங்கள் அம்மா நிறைய போடுவாங்க. அது மாதிரி நல்ல தேங்காய் எண்ணெய் ஆட்டும் போது அதில் போடுவாங்க கருவேப்பிலை. இப்போ வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் மிளகா கீரையை, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். பொடி பண்ணலாம்னு நினச்சா கொஞ்சம் வந்து தொக்கு மட்டும் துவையல் மட்டும் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இது வந்து மறுநாளே நம்ம வந்து சாப்பாடு கிளறிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெங்காயம் அதெல்லாம் போட்டு இந்த கீரை இப்போ இது அரைச்சிருக்கோமோ அதை போட்டு நம்ம வந்து சாப்பாடு கிளறலாம், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நிறைய டைம் செஞ்சுருக்கேன். பொடி பண்ணியிருந்தால் நிறைய நாள் இருந்திருக்கும், ஒரு மாதத்துக்கு கூட இருந்திருக்கும். பொடி பண்ணாதனால இது 2-3 நாள்லேயே நம்ம செஞ்சிடணும், இல்லை கொஞ்சம் கெட்டு போயிடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக அதை செஞ்சிடணும். இதில் வந்து சாப்பாடு கிளறுனா நல்லாயிருக்கும். அதாவது சுடு சாப்பாடில் நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் கீரை மட்டும் தான் அரைச்சிருக்கேன், வேறு எதையுமே நம்ம சேர்க்கல. இப்போ வந்து நம்ம எல்லாம் பொடி பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் தேவையான பொருள்லாம் இது பண்ணி வச்சுருக்கலாம், வறுத்து வச்சுருக்கலாம். அதை சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். இன்னும் காஞ்சா நல்லா இருந்திருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு நாள் காய வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். நம்மளால வெயில் அடிக்கல, ரொம்ப நாளாக நம்ம வந்து கீரை வச்சுக்க முடியாதுல்ல, அதனால் சீக்கிரம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். ஏன்னா வெயில் அடித்தா ஒரு நாள்லேயே காஞ்சிருக்கும் அது கீரை. நம்ம உப்பே சேர்க்கல, கொஞ்சம் உப்பு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். இதில் வந்து ஒரு ரெசிபி நான் வந்து செஞ்சுருக்கேன், அது வந்து நாளைக்கு வரும் உங்களுக்கு அந்த வீடியோ. நான் வந்து செம்ம டேஸ்ட்டுங்க உண்மையிலேயே வந்து நான் நாளைக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த இதில் வந்து உடனே நம்ம வந்து செஞ்சு பார்க்கணும், டேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சு பார்த்தேன். செம்ம டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. அது நாளைக்கு உங்களுக்கு வீடியோ வரும். இதுதான் வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரையில் வந்து பொடி பண்ணிடுறோம், இட்லி பொடி செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் உதிரியாக சூப்பராக இருப்பாங்க. இப்போயே நான் சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு தான் கொஞ்சம் பத்தலை, மற்றபடி எல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. சுடு சாப்பாடோட சாப்பிட்லாம், தோசை இட்லி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக முருங்கைக்கீரை கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து இது மாதிரி சாப்பாடு போடக்கூட கிளறி கொடுக்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரைலாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதில்லை. அதனால் இது மாதிரி குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு சாப்பிடணும்னா பெரியவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். கீரை வந்து நைட்டில் சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து கீரை வந்து நைட்டில் சாப்பிடாம பகலில் கூட 2 நேரம் எடுத்துக்கலாம். வந்து பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சுட்டேன். எப்படியும் வந்து ஒரு 2 வாரத்துக்கு வரும். ஏன்னா இந்த டேஸ்ட்டை பார்த்தா ஒரு வாரத்துக்கு கூட வராது. அந்தளவுக்கு நானே தின்று முடிச்சிருவோம் பிறகு, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா இன்னொரு டைம் சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.